செல்லக்குட்டீஸ் எல்லாருக்கும் சிறப்பான காலை வணக்கம். பள்ளிகள் திறப்பு குறித்து முக்கிய அறிவிப்பு வெளியாக இருக்குது. அதை பற்றி தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்லாம் இருந்தீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட இருக்க பெல் ஐக்கான ஆலில் செட் பண்ணி வச்சுக்கோப்பா. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். தற்பொழுது தமிழகத்தில் வந்து பார்த்திங்கன்னா கோடை விடுமுறை என்பது வந்து விட்டிருக்காங்க. கோடை விடுமுறை முடிந்து பள்ளிகள் திறப்பு எப்போ திறக்க போகிறாங்க அப்படின்றத ஒரு மைண்ட் செட்டில் ஆர்வத்தோடு வந்து நம்மளுடைய செல்லக்குட்டிஸ் இருக்காங்க. இன்னொரு பக்கம் ஸ்கூல்ஸ் லீவை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்ற மைண்ட் செட்டில் நம்மளுடைய வந்து பார்த்திங்கன்னா மாணவ செல்வங்கள் ரெண்டு கேட்டகரியாக இருக்காங்க. அதில் அதிக மெஜாரிட்டி யாருன்னா லீவ் கொஞ்சம் அதிகமானால் நல்லாயிருக்கும் அப்படின்றத வந்து நிறைய பேர் வந்து யோசிக்கிறாங்க மாணவ செல்வங்கள். ஆனால் அதற்கான சான்சஸ் இருக்கான்னு கேட்டிங்கன்னா ரொம்ப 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 கம்மி. ஓகேங்களா? ஏன்னா அதுக்கான வந்து பார்த்திங்கன்னா பாசிபிலிட்டிஸ் வந்து கம்மின்றனா கோடை விடுமுறை என்பது வந்து பார்த்திங்கன்னா வெயிலின் தாக்கம் அதிகமாக இருந்தால் மட்டும்தான் வந்து பார்த்திங்கன்னா லீவ் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணுவாங்க. இப்போதைக்கு இருக்க சுச்சுவேஷன் நைட்டானால் வந்து பார்த்திங்கன்னா ஈவினிங் டைம் ஆனவே மழை வருது. நிறைய இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ரெயின்ஃபால்ஸ் வந்து அதிகமாக வரதுனால ஸோ அந்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா பெருசாக வந்து வெயிலின் தாக்கம் இல்லை. அதனால் வந்து பார்த்திங்கன்னா திட்டமிட்டபடி பள்ளிகள் திறப்பு என்பது இரண்டாம் தேதி வந்து திறக்கப்படும் அப்படின்றத நம்மளுடைய வந்து பார்த்திங்கன்னா பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வீடியோ ஒன்று வெளியிட்டு வந்து பார்த்திங்கன்னா அதன் மூலமாக வந்து தெரிவிச்சிருந்தாங்க. அஃபிஷியலாகவும் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிட்டாங்க. பள்ளிகள் திறப்புக்கான வந்து பார்த்திங்கன்னா ஆய்வுலாம் வந்து பண்ணிகிட்ருக்கோம், எல்லா ஸ்கூல்ஸ்லேயும் வந்து எல்லாத்தையும் ரெடி பண்ணிகிட்ருக்கோம். ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா ரீஓப்பன் பண்ண போகிறோம். அதனால் வந்து பார்த்திங்கன்னா அதுக்கேற்றவாறு அதுக்கான வந்து பார்த்திங்கன்னா கள ஆய்வுலாம் போயிட்டுருக்கு அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ அதற்கேற்றபோல் வந்து பார்த்திங்கன்னா இரண்டாம் தேதி வரைக்கும் வந்து பள்ளிகள் திறப்பு என்பது இப்போதைய வரைக்கும் அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட். இதுக்கப்புறம் சேஞ்சஸ் இருக்குமான்னு கேட்டிங்கன்னா அதற்கான சான்சஸ் கம்மியாக தான் இருக்குது. சப்போஸ் அப்படி வந்து மாற்றினார்கள் என்றால் நம்மளுடைய தமிழக அரசில் வந்து பார்த்திங்கன்னா முதலமைச்சர் ஏதாவது ஆலோசனை பண்ணி மாற்றினார்கள் என்றால் அதற்கான வந்து பார்த்திங்கன்னா ப்ளா பாசிபிலிட்டிஸான ஒரு தகவலை நம்ம சேனலில் வந்து சொல்லுவோம். ஸோ அதற்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா வெயிட் பண்ணுங்கள். ஓகேங்களா? இப்பொழுதைக்கு இரண்டாம் தேதி என்பது கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா திறக்க போகிறாங்க. அதுதான் வந்து அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட், அதிகாரப்பூர்வமான வந்து அறிவிப்பு. அண்ட் மேலும் மாணவ செல்வங்கள் பன்னிரெண்டாம் வகுப்பு முடித்தவர்கள் எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா காலேஜில் அட்மிஷன்லாம் வந்து போய் சேர்ந்துட்டிங்களா? என்னென்ன வந்து கோர்ஸ் எடுத்திருக்கீங்க? இன்னும் சேராமல் இருக்கீங்களா? ஏதாவது உங்களுக்கு அப்டேட் வேணுன்றதை வந்து பார்த்திங்கன்னா மறக்காமல் வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்களுக்கான அப்டேட்டையும் நான் வந்து கொடுக்குறேன். அண்ட் மேலும் மாணவ செல்வங்கள் இவ்வளோ நாள் வந்து வீடியோ போடல அப்படின்னு வந்து நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்க. ஏன்னா வந்து சம்திங் பர்சனல் ஒர்க் இருந்துச்சு, அதை முடிச்சுட்டு வரத்துக்கு கொஞ்சம் லேட்டானதுனால வந்து பார்த்திங்கன்னா வீடியோ போட முடியல. இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து பிக்கப் பண்ணுறேன். ஸோ கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா நமக்கான சப்போர்ட்ஸை கொடுங்க செல்லக்குட்டிஸ் எல்லாருமே. And okay students, thank you for வாட்சிங் this video.